ஆஷா நாம நதி மனோரத ஜலா திருஷ்ணா தரங்காகுலா ராககிரகவதி விதர்க்க விஹாகா தைரியத்ருமத்வன்சினி மோகா வர்த்த சுதுஸ்தரா அதிகஹனா புரோத்துங்க சிந்தாதட்டி தஸ்யாக பாரகதா விசுத்த மனசோ நந்தந்தி யோகீஸ்வராக. இந்த விஷயத்தை வந்து நான் கொஞ்சம் கொஞ்சம் மாதம் முன்னாடி எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். பட் சரியாக புரியல, திருப்பி எக்ஸ்பிளைன் பண்ணுங்கன்னு ஒருத்தர் கேட்டிருந்தார். ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். என்னடா கண்ணாடி போட்டேன்னு பார்க்காதீங்க, பவர் வந்துருச்சு, ரீடிங் லென்ஸு. நான் நிறையா இந்த புத்தகம் படித்து கம்ப்யூட்டரில் வேலை பார்த்து ஆல்மோஸ்ட் மார்னிங் 7 o'clockலேருந்து ஈவினிங் 5-6 o'clock வரைக்கும் வேலை, அப்புறம் சுவாத்தியாயம் பண்ணுறது. ஸோ கொஞ்ச நாளாக வந்து கண்ணு சரியாக தெரியல. கண்ணு சரியாக தெரியலன்னா கிட்ட இருக்கிற விஷயங்கள் சரியாக படிக்க முடியல. ஹை பிரைட்னஸ் வச்சு படிக்கிறது இருந்தது. சரி, டெஸ்ட்டு போனேன், கண்ணில் பவர் இருந்தது. ஸோ இந்த விஷயம் வந்து முக்கியமான, ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஆஷா நாம நதி, நம்மளுடைய வாழ்க்கை வந்து ஒரு நம்பிக்கையில் ஓடுறது. நம்பிக்கை என்னும் இந்த நதியில் நீர் வந்து ஆசைகள். இந்த உலகில் நம்பிக்கை வந்து ஒரு நதியை போன்றது, பல்வேறு ஆசைகள் அதில் உள்ள நீரை போன்றது. ஆஷா நாம நதி மனோரத ஜலா திருஷ்ணா தரங்க அகுலா. திருஷ்ணானா வந்து அடைய முடியாத பொருட்களை அடைவதற்கான ஆசை, இல்லாட்டி அடைய முடியாத பொருளை அடைவதற்கான பேராசை. ஆசை இல்லை, ஆசைனா எதெல்லாம் நான் என்னால் முடியுமோ அது பண்ணுற ஆசைப்படுறது ஓகே. வருஷத்துக்கு 1 லட்ச ரூபா ஆச்சு, மாதத்துக்கு 1 லட்ச ரூபா சம்பாதிக்கிறேன், ஒரு மாருதி கார் வாங்கணுங்கிறது ஆசை. மாதத்துக்கு 1 லட்ச ரூபா சம்பாதிக்கிறேன், எனக்கு பென்ஸ் கார் வாங்கணுங்கிறது பேராசை. இது திருஷ்ணா. திருஷ்ணா தரங்காக்குலா, அடைய முடியாதவற்றை அடைவதற்கான பேராசை இந்த நீரை ஆட்டும் அந்த அலைகள் போன்றது. இப்போ நீர் வந்து அலை ஆடுது வாழ்க்கையில், ஏன்னா அடைய முடியாத பொருள் மேலே ஆசை. எதெல்லாம் நமக்கு வராதோ, நம்ம வாழ்க்கையில் எது நமக்கு வரவே வராதோ, நமக்கு அதுக்கு பிராப்தம் இல்லையோ, அதை பற்றிய கவலை நாம் விட வேண்டும். அப்படி விடலைன்னா நம்ம வாழ்க்கையில் இந்த அலைகள் வந்து அலைகள் ஓய்வதில்லை. இந்த திருஷ்ணா நம்மளை தூங்க விடாது, ரொம்ப நம்மளை டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்கும். ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதே மாதிரி வந்து ராககிரகவதி விதர்க்க விஹாகா தைரிய துரும துவன்சினி. இதில் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, அடைந்த பொருள், எந்த பொருளை அடைய முடியாதோ அது மேலே ஆசைப்படுறது ஒரு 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 விதமான பாதகம். அடைந்த பொருள் மேலே இருக்கிற மோகம், அடைந்தவற்றின் மீதான பற்றுதல் வந்து அந்த தண்ணீர் நீரில் வாழும் முதலைகள் போன்றது. நம்மளை அடித்து சாப்பிட்ற முதல்ல ஒரு நதியில் நம்ம போகிறோம், இந்த சைட்லேருந்து அந்த சைடுக்கு போகணுன்னா அந்த சப்போஸ் அந்த நதியில் முதல்ல இருக்குன்னு தெரிஞ்சிச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோம், சுற்றி போவோம். கிராஸ் பண்ணி நீந்தி போனால் 5 நிமிஷம் ஆகும், சுற்றி போனால் அரை மணி நேரம் ஆகுனாலும் அரை மணி நேரம் சுற்றி போவோம். ஏன்னா அந்த முதலை இருக்குன்னு நமக்கு தெரியும், அந்த அளவுக்கு நமக்கு அறிவு இருக்குது. பட் ஆனால் வாழ்க்கையில் என்ன அறிவு இல்லைன்னா நம்ம புரிஞ்சிக்க முடியாத அறிவு என்னென்னா இந்த விஷயந்தான், பற்றுதல். சில பேருக்கு வந்து எனக்கு தெரிஞ்ச சில பேருக்கு வந்து ரொம்ப வருஷமாக குழந்தை பிறக்கல, ரொம்ப வருஷமாக குழந்தை பிறக்கல, கல்யாணம் ஆகி 7 வருஷம் 8 வருஷம் கழிச்சு இன்னும் பிறக்கல. சரி, IVF போனாங்க, அது போனாங்க, குழந்தை பிறந்துருச்சு. குழந்தை பிறந்த உடனே வேற அந்த குழந்தை பிறந்துடுத்து. இப்போ வந்து அவங்களுக்கு வந்து என்ன பிரச்சனை வாழ்க்கையிலனா, டைம் இல்லை எனக்கு. குழந்தை பிறப்பதற்கு முன்னால் நான் எவ்வளவு ஜாஸ்தி வந்து இறை சிந்தனையில் இருந்தேனோ அதில் 1% கூட இப்போ இருக்க முடியல, ஏன்னா டைம் இல்லை. ஸோ வர முடியாத வஸ்துக்கு மேலே நம்ம ட்ரை பண்ணி வந்துட்டாலும் அதில் ஒரு பிரச்சனை வரும். முக்கியமான விஷயம்னா பற்றுதல். நான் சொன்னேன், நீ வந்து ஏன் இவ்வளோ சரி குழந்தை இருக்குது, குழந்தைய பார்த்துக்கோ, ஓகே, அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. குழந்தை பார்த்துக்கிற நேரத்தில் பார்த்துட்டு பேலன்ஸ் சமயத்தில் வந்து நீ இறைவன் மேலே ஃபோக்கஸ் பண்ணலாம். இல்லை இல்லை இல்லை, அவனுக்கு அது பண்ணோம் இது பண்ணோம் இது இப்போ குழந்தை பிறந்து இப்போ 5 வயசு 6 வயசு ஆகிடுது, இன்னமும் அந்த பற்றுதல் ரொம்ப ஜாஸ்தி அவங்களுடைய பேச்சில் எனக்கு தெரியுது. இல்லை இல்லை இல்லை, நான் இது பண்ணணும் அது பண்ணணும், அந்த கேர் பண்ணணும் இந்த கேர் பண்ணணும். ஸோ ரொம்ப ஜாஸ்தி பற்றுதல் வந்துடும். அப்போ நம்ம வந்து இறைவனை விட்டுருவோம். ஸோ குழந்தை பிறப்பதற்கு முன்னால் எவ்வளவு இறை சிந்தனை இருந்ததோ, அது எதற்காக அந்த இறை சிந்தனை இருந்தது? எனக்கு குழந்தை வேண்டும் அப்படிங்கிற சிந்தனை மட்டுமே. அதற்காக இறைவன் மேலே நம்பிக்கை. குழந்தை வந்தவுடனே இறைவன் மேலே நம்பிக்கை இருக்குது, பட் இறைவனுக்காக டைம் இல்லை, தியானம் பண்ணுறதுக்கு டைம் இல்லை, ஹோமம் பண்ணுறதுக்கு டைம் இல்லை. ஸோ அது வந்து முதலை நம்மளுடைய வாழ்க்கையை அழிச்சிடும். எது அழிச்சிடும்? குழந்தை அழிக்காது, கணவன் அழிக்க மாட்டான், மனைவி அழிக்க மாட்டாள், பற்று அழித்து விடும். ஸோ அதான் இங்கே சொல்கிறாரு பரத்ரிஹரி. அதே மாதிரி வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய வாதம் விவாதம் சந்தேகமும் நம்ம வந்து வாழ்க்கையை வந்து கவுத்துரும். அது எப்படின்னா தைரிய துருமத்வன்சினின்னு ஒரு வார்த்தை சொல்கிறாரு. எப்படி வந்து அலை இவ்வளோ ஃபாஸ்ட்டாக அலை ஓடுது, நீரில் ரொம்பி ஓடுது. காவேரியெலாம் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், சில சமயம் மழை பெஞ்சு அவன் டேம் திறந்து விட்டான்னா செம்ம ஸ்பீடில் அடிச்சுன்னு ஓடும். அது எவ்வளோ ஸ்பீடாக ஓடும்னா சில சமயம் மரங்கள் அந்த சாயில் இருக்கிற மரங்களை வேரோட பிடுங்கி அடிச்சுன்னு போயிடும். தைரியத்தை, நம்ம வாழ்க்கையில் இருக்கிற தைரியத்தை வேரோடு பிடுங்கி அடிச்சுன்னு போகிற விஷயங்கள் இது எல்லாமே. இந்த முதலை வந்து நம்மளை சாப்பிட்றோம். இந்த கவலைகள், இந்த சந்தேகங்கள், பயங்கள், பற்றுதல், இது எல்லாமே நம்மளுடைய தைரியத்தை துவம்சம் தமிழில் சொல்லலாம் துவம்சம் பண்ணிட்டான்னு. அது மாதிரி துவம்சம் சமஸ்கிருத வார்த்தை, அடியோட நாசம் பண்ணிடும்.
ஸோ அதனால் வந்து இந்த நம்பிக்கையின் இந்த நதி வந்து பொறுமை என்ற மரங்களை அடியோடு அடித்து செல்லக்கூடிய பலமுடையது. இதெல்லாம் வந்து வாழ்க்கையில் இருக்கிற காம்ப்ளிகேஷன்ஸ். ஸோ அதனால் வந்து இந்த நதியில் வந்து இன்னொரு விஷயம் என்ன ஏற்படுறதுன்னா, அந்த சுழல், தண்ணியில் சுழல் ஏற்பட்டால் அதுக்கிட்ட போனாலே நம்மளை இழுத்துன்னு போயிடும், இழுத்துன்னு போய் எங்கேயாவது தூக்கி அடிச்சிடும். ஸோ தண்ணியில் ஏற்படுகின்ற சுழல் என்ன? சந்தேகங்கள், இதெல்லாமே சுழல் தான். ஸோ இந்த நதியில் சுழல்கள், அறியாமை, அவித்யா, அஜ்ஞானம், சரியாக புரிஞ்சிக்காத விஷயங்கள், எதில் ஃபோக்கஸ் பண்ணமோ, எந்த விஷயம் மேலே டைம் ஸ்பெண்ட் பண்ணமோ அந்த விஷயம் மேலே டைம் ஸ்பெண்ட் பண்ணவே மாட்டோம். எந்த விஷயம் தேவையில்லையோ அது மேலே ஜாஸ்தி ஃபோக்கஸ், ஜாஸ்தி கவலை, ஜாஸ்தி பற்று, இதெல்லாம் நம்மளுடைய அறியாமை. இந்த அறியாமை நம்மளுக்கு சுழல் மாதிரி, தண்ணியில் இருக்கிற சுழல் மாதிரி அடித்து தூக்கி போய் அடிச்சிடும் நம்மளை வாழ்க்கையிலேருந்து. ஸோ அதனால் வந்து இந்த நதியை கடப்பது மிகவும் கடினம். பரத்ரி ஹரி சொல்கிறார், இதை நீ உன்னால் கடக்க முடியாது அவ்வளோ சீக்கிரம். என்ன சொல்கிறாரு? ஏன்னா வந்து இதோடைய கரைகள் பார்த்தேன்னா, இந்த நதியை கடக்கணும்னா இந்த சைடில் குதிச்சுட்டு அந்த சைடில் நீ ஏறி வர்றோன்னா, இந்த சைட்லேருந்து குதிச்சு அந்த சைடில் நீ ஏறி வரணும்னா நீ வந்து என்ன சொல்கிறது, அதை ஏற முடியாது. ஏன்னா உனக்கு கவலை ஜாஸ்தி வாழ்க்கையில். ரொம்ப ஹைட்டான செவுரு கட்டிட்டான் கரையில், இந்த சைடில் அந்த சைடுனால ஏற முடியாது, தண்ணியிலே நீ மாட்டின்ற, தண்ணி வந்து அடித்து இழுத்துன்னு போயிடும். இந்த ரெண்டு கரைகளும் வந்து கடக்க முடியாத கவலைகள். எவ்வளவு தான் பணம் இருந்தாலும் மனுஷனுக்கு கவலை விட்டு போகிறதில்ல. பணம் இருக்குது பேங்க்கில், ரிட்டையர்மெண்ட் ஆகிறதுக்காக ரிட்டையர்மெண்ட்டுக்காக பணம் சேர்த்து வச்சுருக்கான். அப்போ என்ன யோசிக்கிறான்? அவர் ரிட்டையர்மெண்ட் ஆன பிறகு இந்த பணம் பத்தலைன்னா என்ன பண்ணுறது? ரிட்டையர்மெண்ட் ஆன பிறகு என் பையன் அந்த பணத்தை ஆட்டையை போட்டால் என்ன பண்ணுறது? இல்லாட்டி பேங்க் மூடிட்டா என்ன பண்ணுறது? எதோ யோசிப்பான். இது எல்லாமே கவலைகள். இந்த கவலைகள் உன்னை கரையை கடக்க விடாது. இது வந்து மிகவும் கடினமான பாதை. அதனால் இந்த நதி வந்து மிகவும் ஆழமான நதி. இந்த நதியில் எவ்வளவு ப்ராப்ளம்ஸ் இருக்குது, இந்த நதியில் இந்த சுழல் இருக்குது, இந்த நதியில் முதல்ல இருக்குது, இந்த நதியில் என்னென்னமோ விஷயங்கள் இருக்குது. இதை கடப்பது அவ்வளோ சுலபமானதில்லை, ஆபத்தானதும் கூட. ஒரு ஜென்மத்தில் நம்மளால் இதை கடக்கவே முடியாது. ஆனால் வந்து எந்த மனிதன் கடக்க முடியும்னா யோகீஸ்வராக. யார் வந்து இறைவன் மேலே பரிபூர்ண சரணாகதி ஆயிட்டானோ, கவலைகளை விட்டு, பயத்தை விட்டு, தொந்தரவு விட்டு, எல்லா விஷயங்கள் சிந்தனைகளை மனசு ஃபுல்லாக இறைவன் மேலே யார் ஃபோக்கஸ் பண்ணி தன்னுடைய மனதை அதிக அளவு யார் தூய்மைப்படுத்தி விட்டாரோ அந்த யோகி மட்டுமே இந்த நதியை கடக்க முடியும். நம்மளாம் கடக்க முடியாது. ஏன்னா நமக்கு இறைவன் மேலே நம்பிக்கையே கிடையாது. நம்ம இறைவனை வந்து ஒரு ட்ரேடிங் பொருளாக யூஸ் பண்ணுறோம். திருமணம் ஆலையா இறைவன், திருமணம் ஆகிறதுக்கு முன்னாடி திருமணம் ஆக வேண்டும் என்று இறைவனோட பக்தி, கல்யாணம் ஆன பிறகு குழந்தை பிறக்க வேண்டும் என்று இறைவனுடைய பக்தி, வேலை கிடைக்கிறதுக்கு முன்னாடி வேலை கிடைக்க வேண்டும் என்பதற்காக இறைவனுடைய பக்தி, வேலை கிடைச்ச பிறகு பாஸ் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக இறைவனுடைய பக்தி. எல்லா பக்தியும் நம்மளுடைய ரிலேஷன் பார்த்தீங்கன்னா, இறைவனோட ரிலேஷன் வெர்சஸ் அவர் லைஃப் பார்த்தீங்கன்னா எல்லாமே கொடுக்கல் வாங்கலுக்காக தான் பண்ணுறோம். இது பண்ண, நான் இது பண்ணுறேன், நீ எனக்கு இது கொடு. இறைவன் மேலே உண்மையான பக்தியே கிடையாது. உண்மையான பக்தி என்ன சொல்கிறாரு மகரிஷி தயானந்தர் தன்னுடைய புத்தகத்தில், வேத மந்திரத்தை பாஷ்யத்தில், ஈஸ்வர் கி ஆக்யா, இறைவனுடைய வேதத்தில் கூறப்பட்டுள்ள அனைத்து ஆணைகளையும் யார் வந்து கடைபிடிக்கிறானோ அதுவே ஈஸ்வர் பக்தி. அதுதான் இறைவனுடைய பக்தி. நம்ம வேதத்தை ஃபாலோ பண்ணுறதே கிடையாது. வேதம்னா தெரியாது ஃபஸ்ட்டு, தெரிஞ்சவங்க அதை ஃபாலோ பண்ணவே மாட்டாங்க. ஏன்னா நம்பிக்கை கிடையாது இறைவன் மேலே. இறைவனை வந்து ஒரு நான் சொன்னேன் பாருங்களேன் போன தமிழ் வீடியோவில், நீங்கள் பார்த்தீங்களான்னு தெரில, பாருங்கள், சாமவேத மந்திரம் எக்ஸ்பிளைன் பண்ணும்போது சொன்னேன். இப்போ வந்து வெளிச்சம் இருக்குது பின்னாடி, டே லைட்டு. எனக்கு சொல்லணும்னு தேவையில்லை, எனக்கு தெரியும். இப்போ வந்து மத்தியானம் வேலை ஆறுது, டே டைமு எனக்கு தெரியும். அந்த மாதிரி எப்படி யாருமே சொல்லாமல் எனக்கு தெரியறது, அதே மாதிரி ராத்திரி சமயம் போது எனக்கு தெரியும் இது ராத்திரி சமயம்னு. எப்படி டே டைம் ராத்திரி டைம் நமக்கு ஆட்டோமேட்டிக்காக தெரியறதோ அதே மாதிரி நமக்கு ஆட்டோமேட்டிக்காக இறைவன் இங்கே இருக்காருங்கிற விஷயத்தை நம்ம எப்போ தெரிஞ்சுக்கிறோமோ அப்போ தான் நம்ம இறைவன் பக்தியில் முன்னேற முடியும். ஸோ அப்போ இனிஷியலாக நம்ம அதுக்கு ஃபோக்கஸ் பண்ணணும். நம்ம எந்த காரியம் செய்யும்போது, இப்போ நான் வீடியோ பண்ணுறேன், இது வரைக்கும் இப்போ இந்த வீடியோ பண்ணி 10 நிமிஷம் ஆகிடுது. இந்த 10 நிமிஷம் நான் இறைவனை பற்றி யோசிக்கலை. இப்போ நான் இந்த பாயிண்ட் சொல்லும்பொழுது இறைவன் இங்கே இருக்கார் அப்படிங்கிற ஒரு உணர்ச்சி வருது. அந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணணும். இப்போ நான் இந்த வீடியோ முடித்த உடனே வேறு ஏதோ வேலை பண்ணுவேன்ல, அப்போ நான் ப்ராக்டிஸ் பண்ணணும், இந்த வேலை பண்ண போகிறேன், இறைவன் இங்கே இருக்கார். அப்போ என்ன பண்ணுவோன்னு என்ன ஆகும்னா, வாழ்க்கையில் தப்பு செய்ய மாட்டோம், அதர்மம் செய்ய மாட்டோம், யாரையும் கேவலமாக பேச மாட்டோம், யாரையும் ஹர்ட் பண்ண மாட்டோம், யாரையும் அவமதிக்க மாட்டோம். ஸோ அப்போ நம்மளுடைய மனசு தூய்மை அடையும். அதான் இங்கே சொல்கிறாரு, கடைசியில் அவர் சொல்கிறாரு பரத்ரிஹரி, பாரகத்தாக விஷுத்த மனசோ, யாருடைய மனசு சுத்தமாகி விட்டதோ இறை பக்தியால் அவனே இந்த நதியை கடக்க முடியும், இல்லாட்டி சான்ஸே கிடையாது. ஸோ அதனால் வாழ்க்கையில் பயத்தை கவலைகளை விட்டுருங்க. ஈஸியான வேலை என்னென்னா இறை பக்தி, மனசை தூய்மைப்படுத்த வேண்டும். இறைவனுடைய பக்திக்காக 1000 விஷயங்கள் நம்ம பண்ணலாம். நான் இங்கிலீஷ் வீடியோவில் சொன்னேன்னான்னு தெரியல, நான் எழுதி வச்சுருந்தேன். ஒருத்தர் ஒரு ஆச்சாரியர் கேட்டார், நிமிஷம் இருங்க. அவர் கேட்டார், கிளாஸ் நடத்தும் போது கேட்டார், I don't know, நான் வந்து இப்போ தமிழில் சொன்னேன்னா இங்கிலீஷில் சொன்னேன்னு ஞாபகம் இல்லை, ஒரே செகண்ட். அவர் கேட்டார், நீ என்ன பண்ணுவ? அவர் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் உட்காந்துருக்காங்க, ஆச்சாரியருடைய ஸ்டூடெண்ட்ஸு. அவர் ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டும் ஒவ்வொரு சொல்கிறேன், நான் வந்து சத்தியம் பேசுகிறதுக்கு முயற்சி பண்ணுவேன் ஒருத்தன் சொல்கிறான். இன்னொரு லேடி சொல்கிறாங்க, நான் வந்து துவேஷ பாவனையை குறைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறேன், நான் வந்து அகங்காரத்தை குறைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவேன். இன்னொருத்தர் சொல்கிறேன், நான் வந்து குரோதத்தை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன், நான் வந்து திருடாமல் இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறேன், பொய் சொல்லாமல் இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறேன், லோபத்தை அகங்காரத்தை இந்த கிரீடினஸை விடுறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன், சுவாத்தியாயம் பண்ணுறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன், அதே மாதிரி வந்து அபரிக்கிரக பண்ணுறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன், சௌச்சமாக இருக்கிறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். இந்த மாதிரி ஒவ்வொரு சிஷ்யர்களுக்கும் ஒவ்வொரு விஷயம் அவர் சொல்ல வச்சார். அந்த சிஷ்யன் சொன்னார், நீ சௌச்சமாக இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறேன்னா நீ வேறு ட்ரை பண்ணாத, இது மட்டும் ஃபோக்கஸ் பண்ணு. ஸோ அது எல்லார்ட்டையும் ஒவ்வொருத்தர்ட்டையும் ஒவ்வொரு விஷயம் கேட்ட பிறகு ஒருத்தர் வந்து நான் தியானம் பண்ணுறதுக்கு அபியாசம் பண்ணுவேன், இன்னொருத்தன் சொல்கிறேன் நான் பிராணாயாமத்தில் ஃபோக்கஸ் பண்ணுவேன். இது எல்லா விஷயம் சொன்ன பிறகு அந்த ஆச்சாரியர் சொன்னார், இது எல்லா விஷயம் பண்ணுறதுக்கு, இது எல்லா விஷயம் ஒரே மனுஷன் பண்ணோன்னா எவ்வளோ வருஷம் ஆகும்? ஸோ நம்மக்கிட்ட சமய நேரமே கிடையாது, இவ்வளோ விஷயங்கள் பண்ணுறதுக்கு நேரமே கிடையாது. ஸோ அதனால் அன்னெசரியாக கவலையில் டைம் வேஸ்ட் பண்ணாது. இதுதான் அந்த ஆச்சாரியர் சொன்ன விஷயம். ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பாடம் வாழ்க்கைக்கு. டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம், ஃபோக்கஸ் பண்ணால் எல்லாமே பண்ண முடியும். ரொம்ப நன்றி, நமஸ்காரம். ஓம்.